தயிர் சாதம் வெயில் காலத்துக்கு கூட இப்படி செஞ்சு பாருங்கள். அதாவது வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, ஜீரகம், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம். இது 2 பேர்த்துக்கான அளவு. நான் ஒரு 100 சாதம், 100 அரிசி போட்டு சாதம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த அளவுக்கு மெலிதாக அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறது போல் தாளிச்சிக்கிட்டோன்னா கூட போதும். சாதம் பாருங்கள், நல்ல ஒரு பவுல் இருக்குது. இந்த சாதம் அளவுக்கே பால் நம்ம அதில் கலந்துக்கிறோம். ஜூடாக இருக்கும்போது உப்பு போடக்கூடாது, அது புளிப்பு ஏறும். தயிர், அந்த தயிர் வந்து தயிரோ உப்போ போடக்கூடாது. சாதத்தையும் பாலையும் மட்டும் இப்போ கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த தாளிதம் பண்ணிக்கலாம். அதை சூடாக தான் கொட்டியாகணும். கடுகு உளுந்து தாளித்து வந்தோடனே வரமிளகா, பச்சை மிளகா, ஜீரகம் கம்மியாக போடுங்க, அது டேஸ்ட்டை குறைச்சிரும். வரமிளகா, இஞ்சி இருந்தால் கூட போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டு, ரொம்ப வெங்காயம் ஃப்ரை ஆக வேண்டாம், நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஜூடே இல்லை. இந்த நேரத்தில் இதை கொட்டும்போது தான் புளிப்பு ஏறாது. இல்லாட்டி நீங்கள் பாத்திரத்தை கூட மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஜூடு ஆறுனதுக்கப்புறம் தாளிதம் பண்ணிவிட்டு, இப்போ ஜூடே இல்லாதப்போ தாளிச்சும் கொட்டிட்டோம், உப்பையும் கலந்துக்கிறோம். தயிர் 1 டேபிள் ஸ்பூன் கோபுரமாக ஊற்றிக்கிங்க. கிட்டத்தட்ட கப்பில் நம்ம 1.5 கப் பால் போட்டிருப்போம். பாருங்கள், இப்படி சாதமும் பாலுமா இருக்கும். நம்ம லஞ்சுக்கு இதை போட்டு கொடுத்துட்டோம்னா 4 மணி நேரத்தில் அவங்களுக்கு நல்லா கெட்டியான சாப்பிட்ற பதத்தில் வந்துடும். இப்போ நான் எனக்காக வீட்டில் வச்சுருந்தது பாருங்கள், 7 மணிக்கு இப்படி பாலும் சாதமாக வச்சுருந்தது 12:30க்கு நமக்கு நல்ல கெட்டியான தயிர் சாதம் கிடச்சிருச்சு. இது போல் நீங்கள் செய்து பாருங்கள். அதாவது ஜூடாக இருக்கும்போது பாலும் சாதமும் ஜூடாக இருக்கும்போது உப்போ தயிரோ தாளித்து கொட்டுதலோ இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்படி பண்ணி 4 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.